மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். மத்தேயு என்பவர் சுங்கச்சாவடியில் அமர்ந்திருந்ததை இயேசு கண்டார். அவரிடம், என்னை பின்பற்றி வா என்றார். அவரும் எழுந்து இயேசுவை பின்பற்றி சென்றார். பின்பு அவருடைய வீட்டில் பந்தியில் அமர்ந்திருந்த போது வரி தண்டுபவர்கள் பாவிகள் ஆகிய பலர் வந்து இயேசுவோடு அவருடைய சீடரோடும் விருந்துண்டனர். இதை கண்ட பரிசேயர் அவருடைய சீடரிடம், உங்கள் போதகர் வரி தண்டுபவர்களோடும் பாவிகளோடும் சேர்ந்து உண்பது ஏன் என்று கேட்டனர். இயேசு இதை கேட்டவுடன், நோயற்றவருக்கு அல்ல நோயுற்றவர்க்கே மருத்துவர் தேவை, பலியை அல்ல இரக்கத்தையே விரும்புகிறேன் என்பதன் கருத்தை நீங்கள் போய் கற்றுக்கொள்ளுங்கள். ஏனெனில் நேர்மையாளரை அல்ல பாவிகளையே அழைக்க வந்தேன் என்றார். இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். கிறிஸ்து இயேசுவுக்குள்ளே அருமையானவர்களே, மீண்டும் ஒரு வெள்ளிக்கிழமையிலே ஆண்டவருடைய வார்த்தையை நாங்கள் பெறுவதற்காக நாம் காத்திருக்கிறோம். இந்நாட்களிலே நாங்கள் தொடக்க நூலிலே இருந்து வாசிக்கிறோம். தொடக்க நூலிலே ஆபிரகாமினுடைய கதை, அற்புதமான மீட்பு வரலாற்றின் தொடக்க கதை ஆரம்பமாகி ஆபிரகாம் அழைக்கப்பட்டது. ஆண்டவர் அவருடைய நாட்டிலே இருந்து கானான் நாட்டிற்கு போக சென்ற பாதை, இவை எல்லாமே தெளிவாக நமக்கு விளங்குகின்றது. இன்றைய நாளிலே ஆபிரகாம் எவ்வாறு கடவுள் மீது தான் உறுதியான நம்பிக்கையும் பற்றும் கொண்டிருந்தார் என்றும், அதன் விளைவாக தன்னுடைய மகனை அவர் திருமணம் செய்வதற்கு திருமணம் செய்து கொடுப்பதற்கு நல்ல பெண்ணுக்காக காத்திருப்பதும், அது மாத்திரமல்லாமல் ஆண்டவருடைய வாக்குக்கிணங்க அவன் வேறு எந்த இடத்திலும் வாழ முடியாது, கடவுள் கூட்டிக் கொண்டு வந்து எங்கே வாழ வைத்திருக்கிறாரோ அந்த இடத்தில் தான் வாழ வேண்டும் என்பது அவருடைய குறியாக இருந்தது. அதன் அடிப்படையிலே அவர்கள் எதிர்பார்த்தது போன்று ரெபேக்கா அங்கே சங்கமமாவதும் சந்திப்பதும், அதற்கு பிறகு திருமண ஏற்பாடுகள், இவ்வாறு அன்பான சகோதரங்களை நாங்கள் இதை இன்றைய நாளிலே முதல் வாசகத்திலே வாசித்தோம். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே இயேசு ஆண்டவர் மத்தேயுவை அழைத்ததை நாங்கள் பார்க்கிறோம். இவை இரண்டிலும் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி என்னவென்று சொன்னால், ஆபிரகாமும் கடவுளை தவிர வேறு ஒரு மேலான சொத்து அல்லது மேலான ஒரு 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 சக்தி இருக்க முடியாது என்று அவர் விரும்பினார். விரும்பினார் என்பதை விட ஏற்றுக்கொண்டார். மத்தேயுவும் இயேசுவை சந்தித்ததன் பின் சுங்கச்சாவடியிலே அவருடைய வேலை, அவருடைய வர்த்தகம், அவருடைய அலுவல், வரி வசூலிப்பது என்று பல்வேறுபட்ட வேலை நினைவுகளோடு இருந்தவருக்கு இயேசுவினுடைய சந்திப்பு அது முற்றும் முழுதும் அவரை மாற்றியது. அவருடைய அந்த அழைப்பு, என்னை பின்பற்றி வா என்கின்ற அழைப்பு, தான் தனக்கு தன்னுடைய என்று வைத்திருக்கக்கூடிய எல்லா நினைவுகளையும் எல்லா நிலைகளையும் தூக்கி போட்டு இயேசு பின்னே செல்வதற்கு அது வழிவகுத்தது. கிறிஸ்து இயேசுவுக்குள்ளே பிரியமானவர்களே, இங்கே நாம் மிகவும் ஆழமாக சிந்திக்க வேண்டியது என்னவென்று சொன்னால், இந்த இயேசு என்கின்ற நபர் அவர் தான் சென்ற இடங்களில் சந்தித்த நபர்களுக்கு, இன்னுமாக அவர் பேசிய போதனைகளிலே, தரிசித்த இடங்களிலே யாரையும் ஆட்கொள்ளாமல் அவர் விட்டதில்லை. அவர் எல்லோருக்கும் ஏதோ ஒரு வாழ்வின் அனுபவத்தை கொடுத்தார், புதிய விடியலை கொடுத்தார். அவர் ஒரு சக்தியாக மாறினார். அவர் பலருக்கும் விடிவாக மாறினார், செய்தியாக மாறினார். இன்று ஆபிரகாமுக்கு இருந்த போராட்டம் தன்னுடைய மகனுக்கு திருமணம் செய்து வைத்து கொடுக்க செய்து கொடுக்க வேண்டும். ஆனால் அவர் தன்னுடைய ஆண்டவர் கொண்டு வந்து, கடவுள் கொண்டு வந்து விட்ட அந்த இடத்திலே இருந்து வேறு எங்கும் செல்ல முடியாது. அவர் அதிலே குறியாக இருந்தார். ஏனென்றால் கடவுள் பெரியவர். சுங்கச்சாவடியிலே அமர்ந்திருந்த மத்தேயுவை இயேசு ஆண்டவர் கூப்பிட்ட பொழுது, இவை எல்லாவற்றையும் விட அனாவசியமான இந்த உலகுக்குரிய தேவையற்ற இவை எல்லாவற்றையும் விட இயேசு ஆண்டவர் பெரிது என்று நினைத்தார். அவருடைய ஆளுகை மகத்துவமானது என்று நினைத்தார். அவர் பின்னே செல்வதுதான் பொருத்தமானது என்று மத்தேயு நினைத்தார். கடவுளா ஏனைய விருப்பு வெறுப்புகளா என்கின்ற போராட்டத்திலே நான் எவ்வாறான ஒரு முடிவை எடுப்பேன்? இயேசுவா ஏனைய செல்வங்களா என்கின்ற போராட்டத்திலே நான் எப்படியான முடிவுகளை எடுக்கப் போகிறேன்? இதற்கு இன்றைய இரண்டு வாசகங்களும் நமக்கு துணையாக இருக்கிறது. கிறிஸ்து இயேசுவுக்குள் அருமையானவர், நம்முடைய வாழ்க்கையிலும் பல்வேறுபட்ட தெரிவுகளை மேற்கொள்ள வேண்டியிருக்கிறது. பல்வேறுபட்ட சந்தர்ப்பங்களிலே எதை முன்னிலைப்படுத்த வேண்டும் என்கின்ற ஒரு பிரச்சனை இருக்கிறது. ஞாயிற்றுக்கிழமை பூசையா அல்லது ஓட்டி வேலையா, ஓவர் டைம் வேலையா? ஓவர் டைம் வேலைக்கு போனால் எனக்கு அதிகமாக ஒரு இரண்டாயிரம் ரூபாய் காசு கிடைக்க போகிறது.
அல்லது நல்ல நல்ல ப்ரொமோஷன் கிடைக்க போகிறது, என்னை உயர் பதவிக்கு வைக்கப் போகிறார்கள். இன்றைக்கு வர்த்தக உலகிலே வர்த்தக உலகிலே நான் சில வேளைகளில் இந்த சூப்பர் மார்க்கெட் அல்லது பெரிய கடைகளுக்கு போனால் ஒரு ஞாயிற்றுக்கிழமையிலும் திருப்பலிக்கு நேரமில்லை, அல்லது அங்கே போக முடியாது, ஏனென்று சொன்னால் இங்கே வந்தால் தான் ப்ரொமோஷன். இவ்வாறான போராட்டங்களுக்குள்ளே மக்கள் அகப்பட்டு விட்டார்கள். உண்மையிலேயே என்னால் இயேசுவுக்காக எதை கொடுக்க முடியும், அவருடைய அந்த இரக்கத்துக்காக எதை கொடுக்க முடியும், அவருடைய அன்புக்காக எதை கொடுக்க முடியும், இன்று வெள்ளிக்கிழமை இயேசுனுடைய இருதயத்துக்காக என்னால் என்ன செய்ய முடியும், இவையெல்லாம் பெரிய கேள்விக்கணைகளாக இன்று மாறுகிறது. ஆனால் மத்தேயுனுடைய வாழ்க்கை முறை முற்று முழுதுமாக நமக்கு ஒரு சவாலான செய்தியாக இருக்கிறது. அவர் உடனடியாக அங்கிருந்து எழுந்து இயேசுவை பின்பற்றி சென்றார் என்று நாங்கள் வாசிக்கிறோம். எனவே கிறிஸ்து இயேசுவுக்குள்ளே அருமையானவர்களே, இயேசுவினுடைய இரக்கம், கடவுளுடைய பார்வை எம்மீது பரவ வேண்டும் என்று சொன்னால் நாம் என்னை நாம் நம்மை என்னுடைய நம்முடைய தனிப்பட்ட சுயநலங்களிலே இருந்து, விருப்பு வெறுப்புகளிலே இருந்து, சுய லாபத்திலே இருந்து விட்டு கொடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் கடவுள் நம் கடவுளுடைய அருட்பார்வையும் நம் மீது அதிகமாக கிடைக்கும். எனவே முயற்சி செய்வோம். இந்நாட்களிலே நாம் செய்யக்கூடிய எல்லா கடமைகளிலும் எல்லா முயற்சிகளிலும் அதிகாலையிலே எழுவதிலே இருந்து நாம் தூங்க செல்லுகின்ற பொழுது நித்திரைக்கு செல்லும் வரையான இந்த நேரத்தை ஆண்டவருக்கு அர்ப்பணிப்பதற்காக நாம் நம்முடைய எல்லா கடமைகள் மத்தியிலும் எல்லா நம்முடைய கடமைகள் மத்தியிலும் நாங்கள் இயேசுவுக்கு நேரத்தை கொடுக்கக்கூடிய அந்த மனநிலையை நாங்கள் கேட்டு நாங்கள் மன்றாடுவோம். இந்த வெள்ளிக்கிழமையிலே நாங்கள் இயேசுனுடைய இதயத்தை நினைத்து கொள்வோம். அந்த இருதயத்துக்குள்ளே நம்முடைய குடும்பத்தை அர்ப்பணிப்போம். திரு இருதய பக்தியை பரப்புவோம். திரு இருதய செபமாலை, திரு இருதய பிரார்த்தனை வழியாக நாங்கள் இயேசுனுடைய அன்புக்குள்ளே உள்வாங்கப்படுவோம். ஆண்டவர் அருள் தந்து நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
Holy Maryயில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.